Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் கங்கா எங்க இந்த மாமாவே வீட்டுக்கே வரமாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி என்ன நடக்குதுன்னே தெரியாம கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம கங்கா. எனக்கு தானே வளைய காப்பு, ஆனால் இவர் என் கூடயே இருக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. குமரனும் வந்துட்டு வந்துட்டு இது அதை பண்ணியிருக்கேன் இதை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாப்புல. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு, இதுக்காக தான் இந்த ஆர்டர் எடுத்தேன், உனக்காக தான் இந்த ஆர்டர் எடுத்தேன் அப்படிங்கிறத மட்டும் சொல்ல மாட்டேங்கிறாரு. பின்னாடி சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக உண்மையை மறைக்கிறாரா என்னன்னு தெரியல. ஆனால் அதை புரிஞ்சிக்காம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கங்கா குமரன் மேலே கோவப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இங்கே குமரனும் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பகல் அப்படின்னு பார்க்காம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாப்புல, துணியை தச்சு அடுக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இப்போ மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா வளைய காப்பாட்டுக்கு, அப்போ இன்றைக்கி நைட்டும் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம குமரன் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாப்புல. சைடில் வந்து பார்த்திங்கன்னா மண்டபம் புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆனால் வீட்டிலேயே வச்சுக்கலாம் அப்படின்னு கடைசியாக பேசி முடிச்சிடுறாங்க. சாப்பாட்டிலேருந்து எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குமரன் பேசி வச்சிட்றாப்புல. குமரனுக்கு உதவியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய், nivin இவங்களும் கூடவே இருக்கிறாங்க. அவங்களும் சேர்ந்து தான் எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாட்டுக்கு. இங்கே நம்ம விஜய், nivin இவங்களுக்கு மட்டும்தான் குமரன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்புல அப்படிங்கிறது தெரியும். காவேரிக்கும் தெரியாது, காவேரியோட அம்மாவுக்கும் தெரியாது. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா குமரன் ஏதோ வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களும் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த கங்கா மட்டும் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் வந்து திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு அது வேணாம் இது வேணாம், சிம்பிளாக பண்ணலாம், ஏன் அவங்கள கூப்பிட்டீங்க இவங்களெல்லாம் ஏன் கூப்பிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொறாமையின் உச்சமாக தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னதான் நடக்க போகுதுன்னு.